எங்க ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வராரு. உள்ள வந்த உடனே எனக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ் பா அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்றாரு. அவங்களும் அதை ஃபுல்லா சாப்பிட்டு மறுபடியும் இன்னொரு ரைஸ் கேக்குறாங்க. சரி ஓகே மறுபடியும் பசிக்கும் போல அப்படின்னு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதையும் சாப்பிட்டு மூணாவதா எனக்கு ஒரு பீஃப் ரைஸ் அப்படின்றாங்க. என்னது மறுபடியுமா அப்படின்னு இவங்க எல்லாரும் ஷாக் ஆகி சரி குடுக்குறேன் அப்படின்னு அதையும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே பொறுமையா சாப்பிட்டே இருக்காங்க. அதுவும் முடிஞ்சிருச்சு. மறுபடியும் இன்னொரு ரைஸ்ன்றாங்க. யோ யாரு நீ இவ்வளவு சாப்பிடுற அப்படின்னு கொஸ்டின் கேட்டாலும் எதுவுமே இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லாத மாதிரி மறுபடியும் ஒன்று ஆர்டர் பண்ணி சாப்பிட்டே இருக்காரு. சூப்பர், இந்த மாதிரி ஒருத்தருமே நம்ம கடையில சாப்பிட்டது இல்ல அப்படின்னு குறு குறுன்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஊரே கூட்டிட்டு வராங்க. எல்லாரும் சூப்பர் சூப்பர், இன்னும் நல்லா சாப்பிடுங்க, நம்ம ரெக்கார்டு படைப்போம் அப்படின்னு ஆர்வமா எல்லாரும் பாராட்டி தள்ளிட்டு இருக்காங்க. இவரும் பத்து பன்னெண்டு பதிமூணு பதினாலு அப்படின்னு போய்கிட்டே இருக்குது. இவரும் சாப்பிட்டுட்டே இருக்காரு. கடைசியில அந்த கடையில இருக்க மொத்த டிஷ்ஷையும் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. அடுத்த நிமிஷம் அந்த செஃப் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு சோறு இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்ல, thank you so much அப்படின்றாரு. அப்படியா, இது வரைக்கும் இந்த மாதிரி யாருமே எல்லா டிஷ்ஷையும் சாப்பிட்டது இல்லை, நீங்க தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொன்னா அடுத்த நிமிஷம் அப்படியா சரி ஓகே மாடி முதல்ல இருந்து சாப்பிடுவோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் டிஷ் சொல்லியிருப்பார்ல அதே மாதிரி ஆர்டர் பண்றாரு. இதை கேட்ட அந்த செஃபோட நிலைமை என்னன்னா,
மறுபடியும் முதல்ல இருந்தா.